பாட்னாவில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் இடையே மோதல் வெடித்த நிலையில் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ராகுல் காந்தி அம்மாநிலம் முழுவதும் வாக்காளர் அதிகார ஊர்வலம் நடத்தி வருகிறார். இதில் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் தேஜஸ்வி யாதவும் பங்கேற்றுள்ளார். இந்த ஊர்வலத்தின் போது பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயார் குறித்து காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதற்கு நடுவண் அமைச்சர் அமித்ஷா கடும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை பாஜக தொண்டர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது காங்கிரஸ் மற்றும் பாஜகவினரிடையே மோதல் வெடித்த நிலையில் இரு தரப்பினரும் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். மேலும் காங்கிரஸ் அலுவலகத்தின் மீது கற்களை வீசி பாஜக தொண்டர்கள் தாக்குதல் நடத்தினர். மேலும் அலுவலக நுழைவு வாயில் கதவுகளை பாஜகவினர் கால்களால் எட்டி உதைத்து உள்ளே நுழைந்து ஊர்திகளையும் அடித்து நொறுக்கினர். மோதலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி விரட்டியடித்தனர். பாஜகவினரின் போராட்டம் மற்றும் மோதல் காரணமாக பாட்னா காங்கிரஸ் அலுவலக பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டது.